வணக்கம் நேர்களே. கேப்டன் விஜயகாந்த், புரட்சிக் கவிஞர் விஜயகாந்த் என்று அழைக்கப்பட்டு வந்த நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்த் அவர்கள் சுயநலமற்றவராய், தன்னிகரற்றவராய், மனிதநேயமுள்ளவராய், இருபதாம் நூற்றாண்டின் கர்ணனாய் வாழ்ந்தவர் என்று சொன்னால் அது மிகையாகுமோ நேயர்களே? நிச்சயம் இல்லை. ஏனென்றால் அவர் அப்படி வாழ்ந்து காட்டியவர். அவர் நடித்து கொண்டிருந்த காலத்தில் பல சுவாரஸ்யமான சம்பவங்களும் மனத்தை வருடுகின்ற விஷயங்களும் இல்லாமல் இல்லை. பொதுவாக சினிமாவில் ஸ்டண்ட் சீன் அல்லது மேலிருந்து கீழே குதிப்பது போன்ற காட்சிகளில் கதாநாயகர்கள் நடிக்க மாட்டார்கள். அவர்களுக்கு பதிலாக அவர் போன்று வேடமிட்டு வேறொருவர் நடிப்பார். அதையே டூப் போட்டு நடிப்பது என்று சொல்வோம். அப்படி ஒரு முறை விஜயகாந்த் அவர்களுக்கு டூப் போட்டு சண்டை காட்சியில் நடித்து கொண்டிருந்தவர் உயிரிழந்தார். அதனால் அந்த நிகழ்வுக்கு பிறகு விஜயகாந்த் அவர்கள் தனது படத்துக்கு யாரையும் டூப் போட வேண்டாம் என்று முடிவெடுத்தாராம். அதற்காக சண்டை காட்சிகளில் நடிப்பதற்காக விசேஷமான பயிற்சியும் அவர் எடுத்துக்கொண்டாராம். தனக்காக டூப் போட்டு நடித்தவர் இறந்து போனது அவரை மிகவும் குற்ற உணர்ச்சியில் ஆழ்த்தியதால் இப்படி ஒரு முடிவை எடுத்து அவரே சண்டை காட்சிகளில் நடித்து கொடுத்திருக்கிறார். என்ன ஒரு அருமையான மனிதர்! இவரது பண்புகளிலும் குணங்களிலும் இவரது நடிப்பு திறமையிலும் தனக்கென்று ஒரு பெரிய ரசிகர் கூட்டத்தையே தன்வசம் கட்டி போட்டு வைத்திருந்தார் என்று சொன்னால் அதுவும் மிகையாகாது. ஒரு மனிதன் எத்தனை பேரை சம்பாதித்து வைத்திருக்கிறான் என்பது அவனது இறப்பு கூட்டத்தின் நீளத்தில் தெரிந்து கொள்ளலாம். இவரது இறப்பு கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களின் நீளம் மிக பெரியது. விஜயகாந்த் புகழ் என்றும் நிலைத்து நிற்கட்டும் தமிழகத்தில். நேர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். பிடித்திருப்பின் மற்றவர்களுக்கு பகிருங்கள். எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது மண்ணின் மகள் வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக. நன்றி, வணக்கம்.